அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த அமிர்தாஸ் ஜோ ஜோதிடம் இந்த சேனல்ல வந்து ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு முக்கியமான மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த மாதங்களில் சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இது எல்லாமே முடிஞ்சுது. ஸோ இதனுடைய எஃபெக்ட் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாதிக்கும். இதனுடைய எஃபெக்ட் வந்து எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கறது, என்ன மாற்றங்களை நம்ம கொடுக்க போகிறது அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஜூன் மாத பலன்களாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இயற்கையாகவே ஒவ்வொரு மாசமும் சூரியன் வந்து ஒரு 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 ராசி கட்டத்தை மாறும். தினமும் வந்து சந்திரன் மாறும். அது மட்டும் இல்லாமல் சூரியனையே ஒட்டி வரக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், சுக்கிரன்லாம் சூரியனை ஒட்டியே வரும். இருபத்தி நாலு நாளைக்கு ஒரு தரம், இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாளைக்கு ஒரு தரம் சுக்கிரன் பயிற்சி ஆகும். அதனால் சுக்கிரன் இதெல்லாம் இதெல்லாம் இதனுடைய பொசிஷன் எல்லாம் மாறும். புதனுடைய பொசிஷன் மாறும், செவ்வாயோட பொசிஷன் மாறும். ஸோ இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான பலன்கள் பலன்களை கொடுக்கறதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம பொதுவாக வந்து ஒவ்வொரு மாத பலன்களை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பதிவில் வந்து ஜூன் மாதத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியை பொறுத்தவரை காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடா இருக்கு. இந்த ராசிக்கு வந்து அதிபதி செவ்வாய். இந்த ராசியில அஸ்வதி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாசம் அவங்களுக்கு வேலை தொழில் எப்படி இருக்கும், அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும், அவங்களுக்கு உடல்ல வந்து எந்த விதமான பாதிப்புகள், உடம்பு வந்து ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இதெல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து ஒருவேளை சரியில்லாட்டினா அதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி நிறையா வீடியோக்கள் போடுறதா நம்ம இருக்கோம். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு சப்போர்ட் கொடுத்ததா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஆர்வம் எனக்கு அதிகமாக இருக்கும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த மாசத்துல வந்து சில நம்பிக்கையான விஷயங்களும் சில சில சவாலான விஷயங்களும் மேஷ ராசிக்கு நடக்கிறது. ஏன்னா மேஷ ராசிக்கு இப்போ வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறது இல்லையா? அதனால மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில நம்பிக்கையான விஷயங்களும் சவாலான விஷயங்களும் நடக்க போகிறது.
இந்த சூரியன் மற்றும் செவ்வாய் அதனுடைய ஆதிக்கத்தினால உங்களுடைய ஆற்றலும் மன உறுதியும் அதிகரிக்கும். சூரியன் வந்து ஆஹ் மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு அது நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் மூணாம் இடத்துக்கு போறார். ஸோ இதனால வந்து உங்களுடைய ஆற்றல், மன உறுதி இதெல்லாம் அதிகரிக்கும். வேலையில வந்து புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். மன அழுத்தம், வேலை அதிகமாக இருக்கிறதுனால மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அதனால வந்து மனநிலையை மட்டும் நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த மாதம் வந்து கண்டிப்பா வேலை வந்து முன்னேற்றமாக தான் இருக்கும். உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு வந்து அதிகாரிகள், மே உங்க மேல இருக்கிறவங்க, அதாவது மேலதிகாரிகளுடைய ஆதரவு, உங்க ஓனர், அது மாதிரி மேலதிகாரிகளோட ஆன ஆதரவு, பாராட்டுகள் கிடைக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கன்னா ஒரு புதிய திட்டங்கள் வச்சிருந்தீங்கன்னா, அப்படி பண்ண அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இப்ப எடுத்து நடத்தலாம். சிரமமான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல காலம். சிரமமான பிரச்சனைகளை வந்து சமாளிக்கிறது, சந்திக்கிறது மட்டும் இல்லை, அதை சமாளிச்சு முன்னேறதுக்கு இது ஒரு நல்ல காலம். ஆஹ் புதிய வேலை வாய்ப்புகள் தேடிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாசம் கிடைக்கும். இப்ப ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை விரிவாக்கம் பண்றதுக்கும் இந்த மாசம் வந்து நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியான திட்டமிடல் இல்லாட்டினா ஆஹ் அந்த மாதிரி வேலைகள் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். அதனால எப்படி போனா எப்படி வரும்ன்றதை முன்னாலே ஆலோசனை பண்ணி திட்டம் போட்டு பண்றது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி நீங்க திட்டம் போட்டு பண்ணும்போது அதிக முயற்சி பண்ணும்போது, ரொம்ப எஃபோர்ட்ஸ் நீங்க போடும்போது மனசு வந்து கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகரிக்கும். அதனால வந்து அதை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் யோகா, தியானம் அதெல்லாமும் நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார நிலை வந்து இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கொஞ்சம் கூடுதலான வருமானமும் இருக்கும். ஆனா நீங்க முதலீடு பண்றதுல கவனமா இருக்கணும். முதலீடு பண்ணும் பொழுது அது வந்து பார்த்து முதலீடு பண்ணணும், நல்லா விசாரிச்சு முதலீடு பண்ணணும். முதலீடு பண்றதுல அதாவது உங்களுடைய இப்ப இந்த மாதிரி பண்ணோம்னா இப்படி வருமானம் வரும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ஒழிய நீங்க அதுல முதலீடு பண்ண வேணாம். நீங்க நம்பிக்கையோட இது வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் நீங்க வந்து முதலீடு பண்றது நல்லது. சிறிய முதலீடுகள் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் அதெல்லாம் நல்ல வெற்றிகரமா இருக்கும். கடன் கொடுக்கறதுக்கு முன்னால கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த பணம் திரும்பி வராம போ போக வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப நண்பர்கள், உறவினர்கள் கொடுக்கும் பொழுது நம்ம வந்து நம்ம தேவைக்கு மீறி, அதாவது எப்படின்னா இந்த பணம் வராட்டினாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சா மட்டும் நீங்க கடன் கொடுக்கலாம். இல்லாட்டினா அந்த கடன் திரும்பி வராம போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமா தெரியாது. அதனால அனாவசியமான செலவுகள் தவிர்த்துருங்க. ஆஹ் அதிக செலவு செய்ய வேண்டாம். அப்பதான் சேமிப்பு வந்து கூடும். அது உங்களுக்கான எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பா அதை மாத்துங்க. இந்த வருமானம் வர்றதை உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பா இந்த வருமானத்தை மாத்துங்க. ஆஹ் குடும்பத்தை பொறுத்தளவுல இந்த இந்த மாசம் வந்து கொஞ்சம் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவிக்குள்ள புரிதல்கள் அதிகரிக்கும். ஆனா அதனால வந்து கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு.
புதிய சந்திப்புகள், குடும்பத்துல புதிய சந்திப்புகள் ஏற்படும். குடும்பத்துக்கு வந்து உங்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வர்றது, இல்லை நீங்க ரிலேட்டிவ்ஸ் போகிறது, அதனால புதிய சந்திப்புகள் நிகழ்றதுக்கு வா வாய்ப்பு இருக்கு. அப்பா அம்மா கூட கொஞ்சம் வந்து சண்டைகள் வர்றதுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. ஹேண்டில் பண்ணீங்கன்னா இதை வந்து நம்ம ஈஸியா சமாளிச்சுக்கலாம். உடல் நலத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கு. உடம்புக்கு வந்து நீங்க உடல் நலத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கூடுதலா கவனம் கவனம் செலுத்தணும். ஏன்னா வந்து மன அழுத்தம் தான், சின்ன சின்ன நோய்கள் அதெல்லாம் வரத்துக்கு இருக்கு. சின்ன தலைவலி, ஜெரிமான பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து அவங்க ஜாதக ரீதியா புற்றுநோய் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால ஜா ஒரு பிரச்சனைன்னா நீங்க உடனே டாக்டர்கிட்ட அணுகி அதுக்கு வேண்டிய தீர்வுகளை செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தினமும் நீங்க அதான் சொன்னேனே, தினமும் நீங்க யோகா தியானம் பண்ணணும், உடற்பயிற்சி இருந்ததுன்னா அதெல்லாம் செய்யறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இந்த மாசத்தை பொறுத்தளவுல செவ்வாய்க்கிழமை சிவபெருமானுக்கு பூஜை பண்றது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை சிவபெருமான் பூஜை பண்றது நல்லது. சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்றது அவ்வளோ ஒரு பெரிய புண்ணியங்களை கொடுக்கும். அதனால வந்து அபிஷேகம், சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, கோயில்ல போய் தீபம் ஏத்துறது, அது மாதிரி வந்து ஓம் நம சிவாயா அப்படின்றது வந்து அப்படி நம சிவாயா அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால சிவாய நமஹா, ஓம் சிவாய நமஹா அப்படின்றத நீங்க வந்து தினமும் ஒரு இருபத்தி ஏழு முறையான சொல்றதுக்கு பழக்கப்படுத்திங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை அது மாதிரி சொல்லலாம். இது மாதிரி சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையிலேருந்தும் நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். கடவுள் உங்க கூடயே வரக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க பார்க்க முடியும். இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா பொதுவா இந்த மாசம் மட்டும் இல்லை, பொதுவாக எப்பவுமே உங்களுக்கு நல்லது. இந்த மாசத்தை பொறுத்தவரை இது பண்றது ரொம்ப அவசிய தேவையா இருக்கு. உடல் நலம், நீங்க பண பிரச்சனைகள், அது மாதிரி கூட இருக்கிறவங்களுடைய பிரச்சனைகள், இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க பூஜை பண்றது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவனுக்கு போய் பூஜை பண்றது, இல்லாட்டினா தினமும் வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்றது, இது ரெண்டையுமே சேர்த்து பண்ணாலும் நல்லதுதான். அது மாதிரி பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து உங்க லைக் அது பண்ணுங்க. நீங்க வந்து உங்களோட நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோக்களை போடுறதுக்கு எங்களுடைய முழுமையான முயற்சிகளை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிச்சீங்கன்னா நான் வந்து உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை வந்து கமெண்ட்ல கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தெரிவிங்க. நம்ம மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.